ஓகே.
இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த வீடு தான் இப்போ வந்துட்டு இந்த குலுக்கல் முறையில் வந்துட்டு உங்களுக்கு பரிசாக வழங்க போகிறாங்க. இந்த வீடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் என்னென்ன வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னா ரெண்டு கேட் நல்லா பிரம்மாண்டமாக. இது வந்து கார் கார் இதெல்லாம் போகிறதுக்கு இந்த கேட்டு நல்லா பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்துட்டு சிங்கிள் கேட்டு, சிங்கிள் கேட்டும் இருக்குது, டபுள் கேட்டும் இருக்குது. காரு, டூ வீலரு இந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு வீடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாமா? இதுதான் வந்துட்டு ஃப்ரண்ட்ல வந்துட்டு கேட்லேருந்து உள்ளார வந்துட்டோம்னா நமக்கு வந்துட்டு பார்க்கிங், பார்க்கிங்னு சொல்லுவாங்க, போர்டிகோன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு கார் நிப்பாட்டலாம், ரெண்டு கார் தாராளமாக நிப்பாட்டலாம். இந்த அளவுக்கு நல்ல இட வசதி இருக்குது. அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகலாமா? வீட்டுக்குள்ள என்னென்ன வசதியெல்லாம் பண்ணியிருக்காங்க எப்படி என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா எக்கோ ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா டோர்லாம் நல்லா செம்மையாக இருக்குது. நல்ல ஹால், நல்ல பெரிய ஹால். நீங்களே பாருங்க, பெரிய ஹால். நல்லா ஜன்னல் வசதியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஜன்னல்லாம் நல்லா செம்மையாக இருக்கு. ஜன்னல் அங்கே ஒரு ஜன்னல் இருக்கு, அங்கே ஒரு ஜன்னல் இருக்கு. ஹால் நல்ல பெரிய ஹால். அடுத்து வந்துட்டு நமக்கு பிடித்தமான பிளேஸ், லேடிஸ்க்குலாம் ரொம்ப விருப்பமானது கிச்சன். நல்ல பெரிய கிச்சன், பிரம்மாண்டமான கிச்சனாக இருக்கு. மாடல் கிச்சன். இன்டீரியர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ கிச்சன்லேயும் நல்ல ஜன்னல் வசதியெல்லாம் இருக்குது. தண்ணி வருது, நல்லா இருக்கு. கலர் நல்லா உட்டன் கலரில், நல்லா ஒயிட் கலர் பெயிண்ட்டுக்கு நல்லா உட்டன் கலரில் டார்க்காக வந்துட்டு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இந்த சைடும் வந்துட்டு ஸ்லைடிங் கபோர்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, நல்லா இருக்கு. கிச்சனில் நல்லா நல்லா ஸ்பேசியஸான கிச்சனாக இருக்குது. இங்கேயே ஹேண்ட் வாஷ் வச்சுருக்காங்க, தண்ணி வருது. மெயின் என்னென்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டு போர் வசதியும் உண்டு. தண்ணிக்கு நீங்கள் கஷ்டப்பட வேணாம். போர் போட்டிருக்கறனால தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட வந்துட்டு டோர் பாருங்க, நல்ல பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கு, நல்லா இருக்கு டோர். இங்கேயும் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். ஆனால் என்னென்னா ரெண்டு பெட்ரூம்லேயே வந்துட்டு அட்டாச் பாத்ரூம் தான். ரெண்டு பெட்ரூம்லேயே வந்துட்டு அட்டாச் பாத்ரூம். இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பாத்ரூம்லேயே எல்லாமே நல்லா டைல்ஸ் கலர்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து வாங்க போகலாம். லைட்லாம் பாருங்க, கலர் கலராக லைட்லாம் போட்டிருக்காங்க, கலர் கலராக லைட். பூஜை ரூம், பூஜை ரூம் சூப்பராக இருக்கா? சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்குது. இந்த டைல்ஸ் பாருங்கள், அழகாக இருக்குது. நல்ல ஃப்ளவர் டிசைனில். இங்கேயும் வந்துட்டு பூஜை ரூம்லேயும் வந்துட்டு கபோர்டெல்லாம் நல்லா சிம்பிளாக உட்டன் கலரில் டோர் சூப்பராக இருக்குது. அடுத்து வந்துட்டு செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம்லேயும் இதுதான் டோர். டோர் அந்த பெட்ரூமோட இந்த பெட்ரூம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இங்கேயும் மேலேயும் கபோர்டு ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கேயும் அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்கு. ஷவர் பாத்தில் இருந்து எல்லா வசதியுமே பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு. இங்கேயும் ஜன்னல், ரெண்டு ஜன்னல். மெயினாக வந்துட்டு இந்த வீட்டில் நல்லா காற்றோட்டமாக இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே ஜன்னல் அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்கா? நல்லா ஃப்ளவர் பாட்டில் கொடுத்து நல்லா டோர் சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீட்டோட, இந்த வீடு தான் வந்துட்டு குலுக்கல்ல கொடுக்குறாங்க. இது அப்புறம் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு பாத்ரூம் இருக்கு. இங்கேயும் ஒரு பாத்ரூம் இருக்கு. வெளியிலயும் ஒரு பாத்ரூம். வெளில எங்கேயாச்சும் அப்புறம் போர் வசதி இருக்கு. மோட்ரு இங்கே இருக்கு. தண்ணி தொட்டியிலேருந்து எல்லா வசதியுமே. இப்போ நம்ம மாடிக்கு போகலாமா? நீங்கள் கேட்டுட்டு இருந்த வீடு வந்துட்டு இந்த வீடு தான். சித்திரை ஒன்றா சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு வந்துட்டு இந்த பிரம்மாண்டமான வீடு தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. சரவணா பில்டர்ஸ் வந்துட்டு இந்த வீடு தான் கொடுக்குறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அதில் தான் இந்த வீடு இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்துல இருந்து அருண் உதயா மால்னு ஒரு மால் இருக்குது. அந்த மால்லேருந்து ஜஸ்ட்டு த்ரீ கிலோமீட்டர்ஸில் தான் இந்த ராகவேந்திரா கார்டன்ற ஒரு அவென்யூ இருக்குது. நல்ல பெரிய அவென்யூவாக தான் இருக்குது. டெவலப் ஆகிற ஏரியா தான். வீடு இங்கேயும் வந்துட்டு வீடெல்லாம் இருக்குது, ஆள்லாம் இருக்காங்க. அங்கே தான் வந்துட்டு இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு தான் உங்களுக்கு வந்துட்டு குலுக்கல் முறையில் கொடுக்குற வீடு. வீடை நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே யோசிச்சுட்டு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குன்றதை சொல்லணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பர், இந்த ரெண்டு number eight zero five six nine one four three five four first number. Second number வந்துட்டு nine eight four zero nine one four three five four. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டோக்கனை வந்துட்டு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக பண்ணிக்கோங்க, யோசிக்காதீங்க. யோசிக்காமல் சீக்கிரமாக பண்ணுங்கள். புக்கிங் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக புக்கிங் முடிகிறதுக்குள்ள நீங்களும் வந்துட்டு இதில் கலந்துக்கோங்க. நீங்களும் வாடிக்கையாளர் ஆயிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடு பெற கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கும் இருக்கும். நீங்களும் இந்த வீட்டோட ஓனர் ஆகலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வீடுக்கான வீடு மட்டும்தான் இந்த வீடு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்பது விதமான ப்ரைஸும் இருக்குது. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வந்து தங்க நாணயம், தேர்டு வந்துட்டு ஸ்கூட்டி, ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா mobile, Android mobile, fifth fridge, sixth வந்துட்டு சில்வர் விளக்கு, செவன்த் வந்துட்டு எல்இடி டிவி, எயித்து வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அற்புதமான அழகான பட்டு சாரீ, நைன்த்து வந்துட்டு வாட்ச், டென்த்து வந்து ட்ராவல் பேக்.
அப்படி சொல்லிட்டு ஒரு பத்து விதமான பொருள் வந்து உங்களுக்கு வந்துட்டு வாரி அள்ளி தர்றாங்க. நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிறீங்க நான் நினைக்கிறேன். நாங்களும் இந்த சீட்டை வந்துட்டு போடுறதுக்கு தான் வந்திருக்கோம். சீக்கிரமாக யோசிக்காமல் இந்த வீட்டை வந்துட்டு நீங்களும் பயன் பயன்படுத்திக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பிரம்மாண்டமான வீட்டுக்கு நீங்களும் ஓனர் ஆகலாம். அவ்வளோதான். ஆயிரத்தி.